Thumbelina குட்டி தேவதை. முன்னொரு காலத்தில் ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் ஒரு அம்மா வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அவங்க ரொம்ப தனிமையாக இருந்ததால் ஒரு குழந்தை வேணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் ஒரு சூனியக்கார கிழவியை சந்திச்சாங்க. தனக்கு ஒரு குழந்தை வேணும்னு அந்த கிழவிகிட்ட கேட்டாங்க அந்த அம்மா. உடனே அந்த கிழவி ஒரு தங்க விதையை கொடுத்து, இந்த விதையை உன் வீட்டு தோட்டத்தில் போடு, உனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வந்த அந்த அம்மா பெரிய குழி தோண்டி அந்த தங்க விதையை புதைச்சி வச்சாங்க. மறுநாள் வந்து பார்த்தா அது ஒரு செடியாக மாறி ஒரு தங்க பூ பூத்திருந்துச்சு. வேகமாக அந்த பூவை திறந்து பார்த்தாங்க அந்த அம்மா. உள்ள ஒரு அழகான குட்டி குழந்தை இருந்துச்சு. அந்த குழந்தை கட்டை விரல் அளவே இருந்ததால் அந்த குழந்தைக்கு ஆங்கிலத்தில் கட்டை விரலை குறிக்கிற சொல்லான தம்போட சேர்த்து தம்பலினான்னு பேர் வச்சாங்க. அவ ரொம்ப குட்டியாக இருந்ததால் அவளை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க அந்த அம்மா. கொஞ்ச நாள்லேயே அவ பெரிய பெண்ணாக வளர்ந்தா. இருந்தாலும் அவ கட்டை விரல் அளவே உயரம் இருந்தா. ஒரு நாள் ஜன்னல் வழியா ஒரு தவளை அங்கே வந்துச்சு. தம்பலினா அழகை பார்த்த அந்த தவளை அவளை தூக்கிட்டு போய் தாமரை இலையில சிறை வச்சுச்சு. தம்பலினா ரொம்ப பயந்து போயிட்டா. அந்த தவளை அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட சொல்லி கேட்டுச்சு. உடனே ரொம்ப பயந்து போய் அழ ஆரம்பிச்சா. இதை அங்கே இருந்த மீன்களெல்லாம் கேட்டுச்சுங்க. உடனே அந்த தாமரை தண்டை கடிச்சு தம்பலினாவை விடுதலை செஞ்சுதுங்க. தண்ணியில் விழுந்த அந்த தாமரை இலை தண்ணியில் படகு மாதிரி போய்கிட்டே இருந்துச்சு. அப்போ ஒரு பெரிய வண்டு அவளை பார்த்துச்சு. உடனே அதுவும் அவளை தூக்கிட்டு வந்து தன் கூடவே ஒரு தோட்டத்தில் வச்சுக்கிடுச்சு. அந்த வண்டும் தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கேயே இருக்க சொல்லி கேட்டுச்சு. தம்பலினாவுக்கு என்ன செய்கிறதுன்னே தெரியலை. எப்படி இந்த பெரிய வண்டுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தா.
ஒரு நாள் அந்த தோட்டத்தில் ஒரு சின்ன கதவை பார்த்தா. உடனே அந்த கதவை தட்டுனா. உள்ள ஒரு எலி இருந்துச்சு. அந்த எலி அவளை அந்த சின்ன குகைக்குள்ள இருந்துகிட அனுமதிச்சிச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு எலி அங்கே வந்துச்சு. அந்த எலி தம்பலினாவை கல்யாணம் பண்ணிக்கிட சொல்லி கேட்டுச்சு. அப்பத்தான் ஒரு குட்டி குருவி அங்கே வந்து விழுந்துச்சு. உடனே தம்பலினா அந்த குருவிக்கு வைத்தியம் செய்ய ஆரம்பிச்சா. கொஞ்ச நாள்ல அந்த பறவை நல்லா ஆயிடுச்சு. அந்த பறவைகிட்ட தன்னோட கதையை சொன்னா தம்பலினா. எல்லாரும் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட சொல்லி கேட்குறாங்க, ஆனால் எனக்கு என்னோட அம்மா கிட்ட போகணும்னு சொல்லி அழுதா. அப்பத்தான் அந்த குருவி, எனக்கு உன்ன மாதிரியே ஒரு குட்டி பையனை தெரியும், அவங்கிட்ட உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், அவன் உனக்கு உதவி செய்வான்னு சொல்லுச்சு. உடனே தம்பலினாவை அந்த பையன்கிட்ட கூட்டிகிட்டு போச்சு அந்த பறவை. அந்த பையன் சொன்னா, நீ ரொம்ப குட்டியாக இருக்கிற, பிரச்சனை இல்லை, உனக்கு என்ன மாதிரி இறகு இல்லாதது தான் பிரச்சனைன்னு சொல்லி ஒரு மந்திரம் சொன்னான். உடனே ரொம்ப அழகான இறகு தம்பலினாவுக்கு வந்துடுச்சு. உடனே அவளோட அம்மா கிட்ட பறந்து போயிட்டா.